சாரசாரையாக மக்கள் இந்த தமுக்கம் மைதானத்தில் கூடியதால் இந்த தமுக்கம் மைதானமே இங்கு குலுங்கி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தேசிய நெடுஞ்சாலையில் அவர்கள் வந்ததால தென் மாவட்டங்களுக்கு, சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு வாகன நெரிசலில் சிக்கி தவித்தது. அதே போல் தென் மாவட்டங்களிலிருந்து வட மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய வாகனங்களும் அந்த 4 தேசிய நெடுஞ்சாலையில சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இருந்த போதிலும் கூட நகருக்குள் சுமார் 4 மணி நேரமாக அவர்கள் நடைப்பயணமாக வந்த மக்கள் தற்பொழுது சாரசாரையாக இந்த தமுக்கம் மைதானம் முன்பு கூடி அவர்கள் இப்பொழுது இந்த கண்டன கோஷங்களை, அதாவது அந்த அரசுக்கு எதிராக, அதாவது டங்ஸ்டன் கனிம சுரங்கம் வரக்கூடாது என்றும், வேளாண்மை மண்டலமாக, அதாவது மேலூர் அருகே முல்லை பெரியார் ஒருபோக பாசன விவசாயத்தை வேளாண் மண்டலமாக அறிவிக்க கோரியும் இங்கு திரளாக மக்கள் சுமார் 5000க்கும் மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் என அனைவரும் கூடி கோஷங்கள் எழுப்பி வருவதால் மதுரை தமுக்கம் மைதானமே கூடியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இங்கு சுமார் 500க்கும் மேற்பட்ட போலீசாரும் அவர்களை சுற்றி பாதுகாப்பு பணிக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருப்பதற்காக ட்ரோன் மூலமாகவும் கண்காணித்து வருகிறார்கள். அதாவது இந்த கனிம சுரங்கம் என்பது அரிட்டாப்பட்டியை சுற்றி 7 மலையுடைய 48 கிராம விவசாய பூமியாக உள்ளது. சுரங்கம் அமைக்க ஏலவிடப்பட்ட 5000 ஏக்கர் எல்லைக்குள்ள வருகிற நிலப்பரப்புகளில் வாழக்கூடிய மக்கள், அவர்களின் வீடுகள், பள்ளிக்கூடங்கள் உள்ளிட்டவற்றினுடைய நிலை என்ன என்பதையும், 2000 ஆண்டுகளுக்கு தொன்மையான தமிழி கல்வெட்டுகள், சமணர் படுக்கைகள், மகாவீரர் சிற்பம், குடைவரை கோயில், பிற்கால பாண்டியருடைய கோயில், தொன்மையான ஆனைக்கொண்டான் கண்மாய் உள்ளிட்ட ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் வரலாற்று சின்னமாக இருக்கக்கூடிய தொல்லியல் சின்னங்களுடைய நிலை என்ன என்பதையும், பள்ளியூர்கள் வாழிடமாக உள்ள இந்த பெருமாள் மலை பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாகவும், அரிட்டாப்பட்டி, மீனாட்சிபுரம், பள்ளியூரி மரபு தளம் ஆகியவற்றின் நிலை என்ன என்பதையும் தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் தெளிவாக தெரிந்திருந்தும் கூட டங்ஸ்டன் சுரங்கம் 5000 ஏக்கர் பரப்புடைய அந்த டங்ஸ்டன் கனிம சுரங்கத்துக்கு ஏலவிட்டதை எதிர்ப்பு தெரிவித்து அந்த ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் இந்த பகுதியை வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளோடு தற்பொழுது அவர்கள் இந்த சுடு வெயிலிலும் கடுமையான வெயிலிலும் கூட அவர்கள் சாலையில் அமர்ந்து கண்டன கோஷங்கள் எழுப்பி அவர்கள் போராட்டம் நடத்தி வருவதால் மதுரையே இந்த தமுக்கம் மைதானமே குலுங்கி இருக்கிறது.
டெல்லி மாதிரி ஆயிட்டுங்க, டெல்லி மாதிரி ஆயிட்டு.
விவரங்களை வழங்கி
தற்பொழுது நகர் பகுதிக்குள் வந்து அந்த தலைமை தபால் நிலையத்தை வந்தடைந்திருக்கிறது. அதாவது அவர்கள் தொடர்ந்து வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கையானது இந்த முல்லை பெரியார் ஒரு போக விவசாய பகுதியை வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும், கனிம சுரங்கத்துக்கு அனுமதி கொடுத்ததை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு இரட்டை கோரிக்கையை அவர்கள் வலியுறுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டமான இந்த பேரணியானது நடைபெற்று வருகிறது. இந்த பேரணியில அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி, கல்லம்பட்டி, மாங்குளம், கிடாரிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு அந்த மேலூரை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து.
முழுவதிலும் வணிகர்கள் கடைகளை அடைத்து அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருந்தனர். இந்த 4 வழி சாலையாக அவர்கள் நீண்ட மகாபெரும் பேரணியாக அவர்கள் செல்லும் நிலையில சென்னையில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய வாகனங்கள், அதாவது பேருந்துகள், வாகனங்கள் நீண்ட வரிசையில 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட்டது. இந்த பேரணியில் கலந்து கொண்ட மக்கள் தங்களது வாகனங்கள்ல ஒலிபெருக்கிகளை கட்டி கொண்டு அந்த பேரணியில் சுரங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் கோஷங்களை எழுப்பியவாறும் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த பேரணியானது தற்பொழுது தமுக்கம் மைதானத்தை வந்தடைந்த நிலையில் இன்னும் மீதி 5000 மக்களில் 2000 மக்கள் வந்தடைந்த நிலையில் மீதி மக்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் மதுரை மாநகர் பகுதியில் ஆங்காங்கே இரும்பு பேரிக்காடுகள் போட்டு தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு மக்களை பாதுகாப்பாக இந்த போராட்டத்துக்கு வந்த மக்கள் பாதுகாப்பாக செல்வ.